இந்த விஷயத்துல udhhayanidhi அவர்கள் எப்போதுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது நிதி கேட்கும் பொழுது இங்க கிடைக்கிற நிதி பற்றாக்குறையா இருக்கு, உங்க அப்பா வீட்டு காசையா நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் அவர் சொல்லியிருக்காரு. எப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி நிதி கேட்கறாங்களோ அப்பெல்லாம் ஜிஎஸ்டியும் இதுல சேர்த்து இணைச்சு பேசுறாங்க. இங்க வந்து போதுமான நிதி வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதுவே பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு அவங்க எல்லாம் செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு குற்றச்சாட்டு.
அதாவது இதை விட ஒரு பொய்யான தகவல் எதுவும் கிடையாது. இதை பற்றி நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதியமைச்சர் என்கிற முறையில் மிக தெளிவாக பல முறை சொல்லிவிட்டார். இப்பொழுது எந்த நிலுவையும் இல்லாமல் அத்தனை மாநிலங்களுக்கும் சேர வேண்டிய ஜிஎஸ்டி வரியில் வரக்கூடிய பங்கீடு தரப்பட்டிருக்கிறது என்று ஆதாரபூர்வமாக சொல்லியிருக்கிறார். நான் என்ன சொல்கிறேன், இந்தியா என்பது ஒரு நாடு, புரிகிறதா? இந்த ஒரு நாட்டில் வளம் மிக்கவர்கள் ஒரு பக்கம் இருக்கலாம், வளம் இல்லாமல் வறுமையில் வாடக்கூடியவர்கள் ஒரு பக்கம் இருக்கலாம், முன்னேறிய மாநிலங்கள் என்று ஒரு பக்கம் இருக்கும், முன்னேற்றத்தை பார்க்கவே முடியாமல் முடங்கி கிடக்கிற மாநிலங்கள் இன்னொரு பக்கம் இருக்கும். ஒரு மத்திய அரசு என்பது அனைவருக்குமானது, புரிகிறதா? எனவே ஒட்டுமொத்தமாக பெறக்கூடிய அந்த ஜிஎஸ்டி வரியை உங்களிடம் இருந்து நான் 5 லட்சம் கோடி ஜிஎஸ்டி வரியாக பெற்றால் அந்த 5 லட்சம் கோடியையும் அப்படியே உங்களுக்கே திருப்பி தர வேண்டும் என்பது என்ன நிர்வாகம்? அதற்கு எதற்கு ஒரு மத்திய அரசு? அதற்கு வரி வசூலிக்க வேண்டிய அவசியமே கிடையாதே. ஒரு தாய் இருக்கிறாள், அந்த தாய்க்கு 4 பிள்ளைகள் இருக்கின்றன என்றால் 4 பிள்ளைகளில் ஒரு பிள்ளை முடமாக இருக்கிறது, ஒரு பிள்ளை நன்றாக இருக்கிறது என்றால் இந்த நன்றாக இருக்கக்கூடிய பிள்ளைக்கும் இந்த முடமாக இருக்கக்கூடிய பிள்ளைக்கும் இடையில் யாருக்கு கொஞ்சம் கூடுதலான கரிசனத்தை காட்ட வேண்டும் என்று தாய் நினைப்பதை போலத்தான் மத்திய அரசு செயற்பட வேண்டும். எனவே வடகிழக்கு மாநிலங்கள் அனைத்துமே வளர்ச்சியற்று இவ்வளவு காலம் கிடந்தன. இன்றைக்கு வடகிழக்கு மாநிலங்கள் எந்த அளவுக்கு வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன என்று மனச்சான்றோடு பார்த்தால் தெரியும், புரிகிறதா? காலம் காலமாக வடகிழக்கு மாநிலங்கள் முழுவதுமாக புறக்கணிக்கப்பட்டன காங்கிரஸ் ஆட்சியில். புறக்கணிக்கப்படுகிற நிலையில் எந்த வளர்ச்சி திட்டமும் இல்லாமல், எந்த வாழ்வாதாரத்திற்கும் வாய்ப்பில்லாமல் இருக்கிற பொழுது மக்கள் கலவரத்தில் ஈடுபடுவார்கள். இந்த நாட்டில் நாம் ஏன் ஒரு மாநிலமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். எனவே இதிலிருந்து பிரிவதே மேலானது என்ற முடிவிற்கு வருவார்கள். அதனாலே தான் நாகாலாந்திலிருந்து மணிப்பூரிலே இருந்து மற்ற எல்லா பகுதிகளிலும் அது வந்து இன்சர்ஜென்ட் ஏரியா என்று மாறியது. எப்பொழுதுமே கலவர பூமியாக காட்சி அளித்தது ஏன்? அவர்களுக்கான முன்னேற்றத்தை நீங்கள் சரியாக செய்யவில்லை. அப்படி என்றால் நாடு என்று வருகிற பொழுது ஒரு மகாராஷ்டிரா முன்னேறிய மாநிலம், குஜராத் முன்னேறிய மாநிலம், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆந்திராவும் முன்னேறிய மாநிலம் தான், தெலுங்கானா முன்னேறிய மாநிலம் தான், தமிழ்நாடு ஒரு முன்னேறிய மாநிலம் தான். இப்படி உள்ள முன்னேறிய மாநிலங்களில் இருக்கக்கூடியவற்றை பெற்று முன்னேற்றத்தை இன்னமும் சரியாக பெற முடியாத மாநிலங்களுக்கு கூடுதலாக பகிர்ந்து கொடுப்பதுதான் முறை. அதுதான் நீங்கள் சொல்கிற சமூக நீதி, புரிகிறதா? இந்த திராவிட மாடல் வைத்திருக்கிற சமூக நீதி என்ன சமூக நீதி என்று இவர்களுக்கு ஒரு வரையறை வழங்க தெரியாது. எங்கே போனாலும் சமூக நீதி தான். ஒரு கடையை போய் திறந்து வைத்தாலும் இது திராவிட மாடல் அடிப்படையில் இந்த கடை திறக்கப்பட்டது இல்லையா? ஒரு சோடா கடையை திறந்தாலும் திராவிட மாடல் அடிப்படையில் தான் சோடா கடை திறக்கப்படுகிறது. எதுதான் திராவிட மாடல்? நான் ஸ்டாலின் அவர்களை கேட்டு பாருங்கள். அவரை தனியாக உட்கார வைத்து, ஐயா இப்படி சொல்கிறீர்கள், எங்கு போனாலும் திராவிட மாடல் என்று. எது ஐயா திராவிட மாடல்? எனக்கு என்ன தெரியும்? எனக்கு எழுதி கொடுப்பவன் எதை பார்த்தாலும் இந்த திராவிட மாடல் திராவிட மாடல் என்று அதை எழுதி வைத்து விடுகிறான். நானும் அதை சொல்ல வேண்டி இருக்கிறது. இதற்கு மேல் என்ன?